வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வட அமெரிக்க தமிழ் சங்க பேரவையினுடைய முன்னாள் தலைவர் திரு thillai kumaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஜெயபிரகாஷ்.
இந்த fetna அப்படின்ற இந்த அமைப்பு என்பது இலங்கை தமிழருடைய பல இடங்கள்ல மிக மிக முக்கியமான சில பணிகளை செய்திருக்கிறதா நான் அறியப்பட்டேன். ஆனாலும் தமிழ்நாட்டை சேர்ந்த பல தமிழர்களுக்கு இந்த அமைப்புனா என்ன, இதனுடைய நோக்கம் என்ன, இந்த அமைப்பு எப்படிலாம் வேலை செய்யுது அப்படின்றத பத்தியான ஒரு அறிதல் தேவைப்படுகிறது. உங்களுடைய முதற்கட்ட பார்வையாக fetna அதனுடைய ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கும்.
fetna அப்படின்னா வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை, Federation of Tamil Sangams of North America அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 36 ஆண்டுகளுக்கு முன்னால துவங்கப்பட்டது. இதுல வந்து 5 தமிழ்ச்சங்கங்கள் இணைந்து 36 ஆண்டுகளுக்கு முன்னால துவங்கினாங்க. அதுல வந்து வாஷிங்டன் தமிழ்ச்சங்கம், நியூயார்க் தமிழ்ச்சங்கம், ஹாரிஸ்பர்க் தமிழ்ச்சங்கம், இலங்கை தமிழ்ச்சங்கம், டெலவர் வேலி தமிழ்ச்சங்கம்னு 5 சங்கங்கள் வந்து சேர்ந்து உருவானது. ஸோ ஆரம்ப காலத்திலிருந்தே அது வந்து ஈழத்தமிழர்களோட ஒரு இணைந்து ஒரு பயணம் செய்கிற ஒரு அமைப்பாக தான் 36 ஆண்டுகளாக போயிட்டு இருக்குது. 83க்கு பிறகு துவங்கிய இந்த அமைப்பு 83ல நடந்த அந்த இனக்கலவரத்துடைய வலியை உணர்ந்து அதை தொடர்ந்து தாங்கி நம்மளால முடிந்த அளவுக்கு அந்த அந்த ஈழத்தமிழர்களுக்கு ஒரு தார்மீக ஆதரவு கொடுத்து, அவர்களுக்கு மேடை கொடுத்து, அவர்களுக்கு குரல் கொடுத்து இன்னை வரைக்கும் வந்து அது பயணித்து வருகிறது.
ம். ம்.
இன்னை வரைக்கும் தொடர்ந்து அது பயணிக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த நம்பிக்கை, எனக்கு எந்த ஐயமும் இல்லை.
ம். ம்.
அப்பப்ப அதாவது வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை அப்படிங்கிறது வந்து தமிழர்களுடைய உரிமைக்காக குரல் கொடுக்கிற ஒரு அமைப்பு. ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ள தமிழர்கள் வந்து 36 ஆண்டுகளுக்கு முன்னால இந்த அமைப்பு உருவாக்குறாங்க.
ம். ம்.
இன்றளவும் பேரவையை கட்டுக்காத்து கொண்டிருக்கிற அந்த செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து இன உணர்வுள்ள, தமிழ் மொழி உணர்வுள்ள ஒரு தமிழர்களுக்காக நாம ஏதாவது செய்யணும், தமிழ்நாட்டுல ஏதோ நடந்தாலோ இல்லை ஈழத்துல எது நடந்தாலோ அதற்கான உதவிகளை செய்யறதோ அந்த பணிகளை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அது பேரளவுல வந்து ஒரு ஒரு பண்பாட்டு கலாச்சார அமைப்பாக தோன்றினாலும் அந்த பேரவை மாநாட்டிற்கு வந்து பார்த்தாதான் தெரியும் பேரவை என்னென்ன செய்யுது, அதுக்குள்ள என்ன நடக்குதுன்னு.
ம். ம்.
வெளியில பாத்தீங்கன்னா ஒரு சினிமா பாட்டும் கூத்தும் நாடகமும் பட்டிமன்றமும் கவியரங்கமும் அதுதான் வந்து வெளியே
ம். ஒரு கலை நிகழ்ச்சி மட்டும்தான் தெரியும் வெளியில பார்க்கும்பொழுது
அப்படிங்கிறது தான் அது பாப்புலாரிட்டிக்காக அது தெரியும். ஆனா இந்த மாநாடு நடக்கிற அந்த 3 நாட்கள்ல வந்து நிறைய நிகழ்வுகள் நடக்கும், சைட்ல நடக்கும், வெளியில நடக்கும்.
ம். ம். ம்.
அந்த நிகழ்வுகள் எல்லாமே வந்து உணர்வு பூர்வமான தமிழ்நாட்டிற்கு என்ன செய்ய வேண்டும், ஈழத்திற்கு என்ன செய்ய வேண்டும், தமிழ் மொழியை வளர்ப்பதற்கான வழி, இன உணர்வை பெருக்குவதற்கான வழி, தமிழ்நாட்டு சிக்கல்கள், நமக்கு நிறைய சமூக நீதி சிக்கல்கள் நிறைய இருக்கிறது, ஜாதி பிரச்சனைகள் இருக்கிறது, மத பிரச்சனைகள் இருக்கிறது.
ம். ம். ம்.
அதை பற்றியெல்லாம் சிந்தித்து செயல்படுகிற ஒரு அமைப்பா தான் இன்ற வரைக்கும் வந்து வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை தொடர்ந்து செயல்பட்டு இருக்கு.
கிட்டத்தட்ட அவங்களுடைய அரசியல் அதிகாரம் பெறுவதாக இருக்கட்டும், அல்லது அவங்களுக்கான பொருளாதார நிலையிலிருந்து கொஞ்சம் முன்னேறுவதாக இருக்கட்டும், இது போன்ற பல கட்டங்களுக்கு இந்த fetna அமைப்பு உதவுவதாக புரிஞ்சுக்கலாமா சார்?
நிச்சயமா. அதாவது fetna அப்படிங்கிறது ஒரு வரி விலக்கு பெற்ற ஒரு பொது தொண்டு நிறுவனம். அதற்குன்னு சில ஒவ்வொரு நாட்டிலையும் விதிமுறைகள் இருக்கிற மாதிரி அமெரிக்காலையும் சில விதிமுறைகள் இருக்கிறது.
ஓகே.
இந்த சேரிட்டபிள் ஆர்கனைசேஷனுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம செய்ய முடியாது.
ம்.
சேரிட்டி ஒர்க் நம்ம செய்யலாம்.
ம்.
அதே மாதிரி மொழி, கலாச்சாரம் சார்ந்த நிகழ்வுகளை நடத்தலாம்.
ம்.
தலைவர்களை அங்கேருந்து கொண்டு வரலாம், ஆக்டிவிஸ்ட் அங்கேருந்து கொண்டு வரலாம், அவங்கள வச்சு பேச விடலாம்.
ம்.
பேரவை ஒரு அதிகாரப்பூர்வமாக வந்து சில முடிவுகள் எடுக்க முடியாது. ஏன்னா அந்த வரி விலக்கு பெற்ற நிறுவனம் அப்படிங்கிறதுனால.
ம்.
ஆனா அங்கிருந்து ஈழத்திலிருந்தோ இல்ல தமிழ்நாட்டிலிருந்தோ போராளி தலைவர்கள் இங்க கொண்டு வந்து பேச வைக்கிறப்ப அது அவர்களுக்கு அந்த மேடையை கொடுத்துருவோம்.
ம்.
சில விதிமுறைகள் இருக்குது, அது சொல்லிட்டு அவங்கள்ட்ட கொடுத்துருவோம்.
ம்.
ஸோ அந்த ஒரு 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 பிளாட்ஃபார்ம் சொல்றாங்க பார்த்தீங்களா, தமிழர்களுடைய உணர்வு போராட்டங்களுக்கு இடம் கொடுக்கிற ஒரு பிளாட்ஃபார்மா வந்து பேரவையுடைய மேடை.
ம். இந்த fetna சார், தற்பொழுது ஃபெட்னாவுடைய இன்னொரு பிரிவாக அல்லது fiten அப்படின்ற இந்த ஒரு கான்ஃபரன்ஸை வந்து இலங்கையில நடத்துறதா ஒரு திட்டமிடல் இருக்குன்னு அறிவிக்கப்பட்டது. இதனுடைய நோக்கம் என்ன சார்? ஃபைட்டனுடைய நோக்கம் என்ன? எதற்காக இது இலங்கையில நடக்கணும் அப்படின்னு தேர்வு செய்யப்பட்டது?
நான் ஏற்கனவே சொன்ன போல வந்து 36 ஆண்டுகளாக வந்து கலை, மொழி, இனம், உணர்வு அது அது அந்த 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 பாதையில தான் சென்று கொண்டிருந்தது.
ம்.
கிட்டத்தட்ட 2015ஆம் ஆண்டு இங்க சானோசேல அதை முன்னிலையா நான் எடுத்து நடத்தினேன் அந்த அந்த விழாவை இங்க சானோசே கலிபோர்னியால.
ம். ம். ம்.
அந்த விழாவில தான் முதல் முறையா ஒரு நாள் தமிழ் ஆண்டர்பிரினர், அதாவது தமிழ் தொழில் முனைவோர்களுக்காக ஒரு நாள் ஈவெண்ட் முதல் முறையாக நடைபெற்றது.
ம். ம்.
ஒரு நாள் முழுக்க தனியாக அது நடந்தது.
ம்.
அது முதல் முறையா. அது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆண்டர்பிரினர்ஸ்க்கு வந்து ஒரு இந்த தொழிலுக்காக தொழில் முனைவர அந்த இளைஞர்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்குன்னு ஒரு நல்ல நிகழ்வுகள் வந்து பேரவையில கிடையாது.
ஓ.
உங்க பேரவைக்கு வரவங்க எல்லாம் ஒரு கலை நிகழ்ச்சிகளுக்காகவோ இல்ல உணர்வுபூர்வமா பேசுறதுக்காகவோ இல்ல அது அங்கதான் வந்து அவர்களை மட்டும் வந்து அது ஒரு அவர்களுடைய அந்த தாகத்தை மட்டும் தனித்து இருந்தது.
ஓ.
முதல் முறையா 2015ல ஒரு நாள் வெறும் ஆண்டர்பிரினர்ஷிப், வேற எதை பத்தியும் பேச போறது கிடையாது.
ஓகே.
தனியா பேரவையோட விட தனியா அங்க நடக்கும்.
ஓகே.
இது வந்து இங்க தனியா நடந்தது. அது கிடைச்ச ஒரு பெரிய ஆதரவை பார்த்துட்டு சரி இதை வந்து நம்ம இன்னும் பெருசா இன்னும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒரு நாள் ஈவெண்ட்டை வந்து தனியா நடத்திக்கிட்டே இருந்துச்சு பேரவை.
ம். ம். ம்.
அதாவது விழாவோடு நடக்கும்.
ம்.
முதல் நாள் இந்த ஆண்டர்பிரினர் நிகழ்வு நடக்கும், தொழில் முனைவோர் நிகழ்வு.
ம்.
அதுக்கு அடுத்த 2 நாட்கள் வந்து பேரவையுடைய அந்த நிகழ்வுகள் நடக்கும்.
ம்.
தொடர்ந்து நடந்துட்டு இருந்து அதற்கு பல பேர்ல பல நடந்தது. இப்போது வந்து அதுக்கு பேர் வந்து நாங்க ஃபைட்டன் அப்படிங்கிற ஒரு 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 பேர் அதை கொடுத்திருக்கிறோம்.
ம்.
ஃபைட்டன்ங்கிறது தனி அமைப்பு கிடையாது, ஒரு குழு.
ம். குழு.
இந்த குழு வந்து மாறிக்கிட்டே இருக்கும்.
ஓகே. ம்.
இப்ப போன வருஷம் நடந்த fetna ஃபைட்டன்ல வந்து சாக்ரமெண்டோல நடந்தது, கலிபோர்னியாவுடைய தலைநகரத்தில் நடந்தது.
ஓகே, ஓகே. ம். ம்.
அங்க வந்து வேற குழு இருந்தது. இப்ப அடுத்த ஆண்டு சான் அன்டோனியோல நடக்குது. சான் அன்டோனியோ டெக்சஸ் மாநிலத்துல நடக்குது.
ஓ!
அங்க வந்து வேற குழு இருக்குது. அந்த குழுல 2 குழுல நான் இருக்கிறேன், அந்த குழுவிலும் இருக்கிறேங்கிற முறையில நான் அது எனக்கு நல்லா என்ன நடக்குதுன்னு தெரியும்.
ஓ! ம். ம். ம்.
அதனால இது குழு. ஃபைட்டன்ங்கிறது ஒரு தனி நிறுவனமோ தனி அமைப்போ கிடையாது.
தனியார் அமைப்பு கிடையாது.
அது ரொம்ப முக்கியமானது. பேரவைக்கு குடைக்குள்ள இது ஒரு குழுவாக செயல்பட்டு இருக்குது. அவங்க அந்த ஒரு நாள் நிகழ்வை வந்து அவங்க ஒழுங்கு செய்யறாங்க. அதான் அவங்களுடைய வேலை, அந்த குழுவுடைய வேலை.
ம்.
ஸோ அந்த ஃபைட்டன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதோடைய எக்ஸ்பான்ஷன் பார்த்தீங்கன்னா FETNA international Tamil entrepreneur network, அதான் ஃபைட்டன், FITEN, அதுதான் ஃபைட்டன்.
ம்.
அது இது சென்னையில இந்த ஆண்டு 2023 ஜனவரி மாதம் தமிழ்நாட்டு முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களால் அது துவக்கி வைக்கப்பட்டுச்சு அந்த விழா, அந்த ஈவெண்ட். அதான் முதல் ஃபைட்டன் நிகழ்வு வந்து சென்னையில லீலா பேலஸ்ல நடந்தது இந்த ஆண்டு ஜனவரி மாதத்துல.
ம்.
அதற்கு பிறகு சாக்ரமெண்டோல ஒன்றும், இப்ப மூன்றாவது ஃபைட்டன் விழா தான் வந்து யாழ்ப்பாணத்துல நடக்கிறது.
ஜனவரி.
ஃபைட்டன் அப்படிங்கிறப்ப அங்கேயே இன்டர்நேஷனல்னு ஒன்று இருக்கிறதுனால, fetna இன்டர்நேஷனல்னு இருக்கிறதுனால நம்ம பல நாடுகள்ல அதை வந்து இந்த நிகழ்வுகளை வந்து நம்ம நடத்தணும் அப்படிங்கிறது நோக்கம்.
ம். ம்.
அதன்படி சென்னையில நடந்த பிறகு இப்போ வந்து யாழ்ப்பாணத்துல நடக்குது. பேரவை விழாவோட தொடர்ந்து நடக்கும்.
ஓ!
இப்ப சான் அன்டோனியோல நடக்குது, அடுத்த ஆண்டு எங்க நடக்குதோ அங்க ஒரு ஃபைட்டன் நடக்கும்.
ம்.
ஸோ ஃபைட்டன்ங்கிறது பேரவை விழாவோடு சேர்ந்து நடக்கும்.
ம். ம்.
ஆனா அது மட்டும் இல்லாம இந்த ஜனவரி மாதத்துல ஒரு நாள் ஃபைட்டன் விழா இது நிகழ்வு பல நாடுகள்ல நடக்கணும் அப்படிங்கிறது தான் இதோடைய நோக்கம்.
ம். ம்.
இப்ப யாழ்ப்பாணத்துல நடக்குது.
நோக்கம்.
நீங்க கேள்வி கேட்டீங்க இலங்கையில நடக்கிறது முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இந்த பேரவையை துவங்கிய நான் 5 தமிழ்ச்சங்கங்கள் சொன்னா அதுல இலங்கை தமிழ்ச்சங்கமும் ஒரு சங்கம், முக்கியமான சங்கம் அது.
ஓ!
ஸோ இந்த வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவைங்கிறது ஒரு குறிப்பிட்ட நாட்டிற்கான தமிழ்நாட்டு தமிழர்களால, தமிழ்நாட்டு தமிழர்கள் பெரும்பான்மையா இருக்கலாம் இந்த பேரவையில.
ம்.
ஏன்னா அவர்கள் அதிகமாக அமெரிக்கால இருக்கிறதுனால, நிறைய தமிழ்ச்சங்கங்கள்ல அவங்க இருக்கிறதுனால.
ம்.
ஆனா அந்த வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையில ஈழத்தமிழர்களுடைய அபிலாஷைகள், அவர்களுடைய உணர்வுகள், அவர்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு எவ்வளவு எதிர்பார்க்கணும் அதே அளவுக்கு ஈழத்தமிழர்களும் அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யற அமைப்பு தான் இந்த பேரவை.
ம். ம். ம்.
36 ஆண்டுகளுக்கு முன்னால இலங்கை தமிழ்ச்சங்கமும் ஒரு சங்கமாக இருந்து இந்த பேரவையை உருவாக்கிய காலகட்டத்திலிருந்து இன்ன வரைக்கும் வந்து ஈழத்துல, இலங்கையிலேயோ ஈழத்திலேயோ ஒரு தமிழ் நிகழ்வு நடைபெறல, அதாவது fetna நடத்தல இது வரைக்கும்.
ம். ம்.
இது நீண்ட கால கனவு. இப்ப இந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேருக்கு வந்து யாழ்ப்பாணத்திலேயோ இல்லை திருகோணமலையிலேயோ இல்லை எங்கேயோ மன்னார்லேயோ எங்கேயோ அம்பாறையிலேயோ எங்கேயோ நடத்தணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கனவு.
ம். ம்.
இது யாழ்ப்பாணத்துல நடத்துறது ஒரு ஒரு முக்கியத்துவம் இந்த முறை.
ம். ஓகே. ம்.
ஸோ அந்த அடிப்படையில யாழ்ப்பாணத்துல ஏதாவது ஒரு ஈவெண்ட்டை நடத்தணும் அப்படின்னு நாங்க ரொம்ப நாளா பேசிட்டு இருந்தோம்.
ம்.
இந்த ஃபைட்டன்ங்கிற அமைப்பு உருவாவதற்கு முன்னாலே இதை பேசிட்டு இருந்தோம்.
ம்.
இப்ப இந்த ஃபைட்டன் வந்த பிறகு பொருளாதார ரீதியா நாம அதை பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா பேசலாம்.
ம்.
எப்படி வந்து நாம ஈழத்தமிழர்களையும் தமிழ்நாடு தமிழர்களையும் அமெரிக்க உலக தமிழர்களையும் வந்து இணைக்கிறது எப்படி அப்படிங்கிறப்ப பொருளாதார ரீதியில நம்ம சுலபமா இணைச்சிடலாம்.
கட்டாயம் சார், கட்டாயம். ம்.
நம்ம கலாச்சாரம் மொழியில இணைஞ்சிருக்கிறோம்.
கட்டாயம்.
அங்க வந்து நம்ம பெருசா ஒண்ணும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம எல்லாமே தமிழர்கள்.
கட்டாயம்.
ஆனா பொருளாதார ரீதியில வந்து நம்ம நிறைய இப்ப ஈழத்துல என்ன நடக்குது, தமிழ்நாட்டுல என்ன நடக்குது, உலக தமிழர்கள் அந்த நிறைய ஆண்டர்பிரனர்ஸ் இருக்கிறாங்க, தொழில் முனைவோர், அவங்க என்ன நடக்குதுங்கிறது ஒரு சரியான ஒரு இணைப்பு இல்லாத மாதிரி இருக்குது.
ம்.
ஸோ அந்த இணைப்பு உருவாக்கலாம் அப்படிங்கிறது அந்த ஃபைட்டன் முக்கியமான நோக்கம்.
ம்.
இப்ப ஈழத்துல நடக்கிறது யாழ்ப்பாணத்துல நிறைய, யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துல இது நடைபெற உள்ளது.
ம். ம்.
கைலாசபதி அரங்கத்துல, ஒரு சிறப்பு மிக்க கைலாசபதி அரங்கத்துல யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல இது வந்து ஜனவரி 19ஆம் தேதி ஒரு நாள் நிகழ்வு நடைபெற உள்ளது.
ம்.
நிறைய பேர் வராங்க, நிறைய தமிழ் தொழில் அதிபர்கள் வந்து உலகம் எங்கும் இருந்து வராங்க, தமிழ்நாட்டில இருந்து நிறைய பேர் வராங்க. ஸோ இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இப்ப தமிழ்நாட்டுல நாங்க ஜனவரியில தமிழ்நாட்டுல சென்னையில செஞ்சோம்.
ம்.
அதனுடைய நோக்கம் என்னன்னா வந்து இந்த தமிழ் அமெரிக்க தொழில் முனைவோர்களையும் தமிழ் தொழில் முனைவோர்களையும் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் தொழில் முனைவோர்களையும் ஒரு இணைப்பு பாலம் மாதிரி ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் எல்லா தொழில் முனைவோர் மாநாட்டுடைய நோக்கமும் அதுதான்.
ம். ம். தொழில் முனைவோர்கள். அதுதான்.
இணைக்கிறது வந்து நிறைய மாநாடுகள் நடக்குது. அதுதான் வந்து இப்ப ஃபைட்டனும் அதுதான் செய்யுது. இப்ப யாழ்ப்பாணத்துல வந்து செய்யறதுக்கு ஒரு முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, யாழ்ப்பாணத்துல ஒரு டேலண்ட் இருக்குது.
ம். ம்.
யாழ்ப்பாணம் சொல்றதோட ஈழத்துல, அதாவது கிழக்கு வடக்கு பகுதியில வந்து நிறைய படித்த இளைஞர்கள் நிறைய இருக்கிறாங்க. அங்க வேலை வாய்ப்புகளும் குறைவா தான் இருக்குது. இப்ப அந்த தமிழ்நாட்டுல நிறைய தேவை இருக்குது.
ம்.
இப்ப கணினி துறையிலையா இருக்கட்டும், மற்ற துறைகள், இப்ப வந்து ஐடி மட்டும் கிடையாது, நான் ஐடி, அதாவது நான் டெக்னாலஜி, இப்போ ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி தமிழ்நாட்டுல நிறைய இருக்குது.
ம்.
அங்க ஈழத்து உணவு வந்து ஒரு ஒரு சிறப்பான உணவு. அது ஈழத்து உணவு வந்து தமிழ்நாட்டுல அதிகமா கிடைக்காது, ரைட்?
ஓ!
சில உணவு வகைகள். ஸோ இப்போ அந்த இங்க இருக்கிற ஃபுட் ப்ராசஸிங், தமிழ்நாட்டில் இருக்கிற ஃபுட் ப்ராசஸிங் அந்த இண்டஸ்ட்ரி இருக்குது, அந்த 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 தொழில் நிறுவனங்களையும் ஈழத்துல இருக்கிற அந்த சிறு நிறுவனங்களையும் இணைப்போம் அப்படின்னா அவர்களுக்கு ஒரு தமிழ்நாட்டுக்கு அதை ஏற்றுமதி செய்ய வாய்ப்பு இருக்கும், தமிழ்நாட்டு உணவு ஈழத்துக்கு போறது வாய்ப்பு இருக்கும், உலகத் தமிழர்களுக்கு பெரிய அளவுல வந்து ஏற்றுமதி செய்ய வாய்ப்பு இருக்கும்.
தொழில். ம்.
இப்போதைக்கு அவங்க சின்ன அளவுல செய்யறாங்க. அவங்களுக்கு அந்த ஒரு வசதி தமிழ்நாட்டுல இருக்கிற வாய்ப்பு வந்து அங்க இல்லை, வசதி வந்து அங்க இல்லை. ஸோ இங்கேருந்து சில அந்த தொழில் ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரியில இருக்கிற ஒரு ஒரு நல்ல நிபுணர்கள், நல்ல தொழில் அதிபர்கள் அங்க எடுத்துட்டு போய் அவர்களோட இணைச்சு வச்சோம் அப்படின்னா அவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும்.
ம். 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 ம்.
அது ஒண்ணு.
ம்.
ஐடி துறையில தமிழ்நாடு நல்ல வளர்ந்து இருக்குது.
ம். ம்.
இன்னைக்கு இந்தியால தலை சிறந்த நகரங்கள்ல சென்னை ஒன்று, ஐடி இங்கே 3வது இடத்துலயும் நம்ம 2வது இடத்துலயும் இருக்கிறோம் எப்படி பார்த்தாலும்.
இங்க இருக்கிற இப்ப நிறைய நிறுவனங்கள், இப்ப நீங்க இப்ப 10, 20 வருஷத்துக்கு முன்னால பாத்தீங்கன்னா சென்னையிலேயே வந்துட்டு பெரிய பெரிய நிறுவனங்கள் துவங்கல. அப்போ வந்து அவுட் சோர்சிங் தான், அதாவது அந்த கால் சென்டர் தான் நிறைய இருந்தது, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ரைட்?
ம். ம். எஸ், எஸ், எஸ்.
அப்படி ஆரம்பிச்சது தான் இன்னைக்கு தொழில் நல்ல ஒரு தொழில்நுட்பத்துல தலை சிறந்து விளங்குற நிலையில இன்னைக்கு சென்னை இருக்குது. இன்னைக்கு
கண்டிப்பா.
ஈழம் வந்து எடுத்த உடனே வந்து ஈழத்துல நல்ல டேலண்ட் இருக்குது, அங்கேயும் வந்து ஏஐ பேஸ்டு ஸ்டார்ட் அப்ஸ் நிறைய எல்லாம் இருக்குது. ஆனா அவர்களுக்கு வந்து வாய்ப்புகள் ரொம்ப குறைவா இருக்குது.
ம்.
ஸோ இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற சில இண்டஸ்ட்ரீஸ் அங்க போய் அங்க இருக்கிற இளைஞர்களை வந்து அவங்க பயன்படுத்திக்க முடியுமா, அங்க போய் ஒரு சின்ன ஒரு ஆஃபீஸ் வந்து செட்டப் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்ப்ளோரேஷன் தான் இது.
ம்.
இந்த மாநாடே வந்துட்டு ஒரு இணைப்பை ஏற்படுத்தி ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க, உங்களுக்கு அங்களுக்கு வாய்ப்பு அங்க இருக்குது, நீங்க வந்து அந்த வாய்ப்பு இருக்கு.
ம். ம். ஓ.
அதே நேரத்துல ஈழத்துல இருக்கிற இளைஞர்கள், தமிழ் இளைஞர்கள், தமிழ்நாட்டுல நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
இங்க வந்து தமிழ்நாட்டுல நீங்க வந்து பாருங்க, அவங்க துபாய் சிங்கப்பூர்னு துபாய் சிங்கப்பூர் தான் போகணும்னு அவசியம் இல்லை.
ம். ம்.
தமிழ்நாட்டிலேயும் அவங்க வேலை வாய்ப்பை தேடி வரலாம். தமிழ்நாடு நல்ல நல்ல வளர்ந்த நிலையில இருக்குது இப்போ தகவல் தொழில்நுட்பத்துறையை எடுத்த வரைக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு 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 குறிப்பிட்ட நோக்கத்தோட இல்லாம ஒரு பரந்த நோக்கத்தோட அங்க போறோம்.
ம். ம். ம்.
அங்க போயிட்டு இங்க இருக்கிறவங்களையும் இணைச்சிட்டு அது இது ஒரு ஜஸ்ட் ஒரு முதல் படி தான், ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இது வந்து ஒரு பெருசா அக்காம்ப்ளிஷ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற எண்ணம்லாம் எங்களுக்கு இல்லை.
ஓகே, ஓகே, ஓகே. இல்ல.
ஜஸ்ட் ஒரு விதையை தூரம், இது வந்து பின்னால ஒரு பெருசா ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம்.
அதனால அந்த விதத்துல பாக்குறப்ப ஈழத்துக்கும் தமிழ்நாட்டிற்கும் ஒரு இணைப்பை ஏற்படுத்துற ஒரு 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 நிகழ்வு அப்படிங்கிறதுனால இது ஒரு மிக முக்கியம், வரலாறு சிறப்பு மிக்க ஒரு நிகழ்வு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம். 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 சென்னையில நடந்த அந்த மாநாட்டுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு $2 மில்லியன் வந்து கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இது போன்று ஏதேனும் அங்க இலங்கையில நடக்கிற அந்த கான்ஃபரன்ஸ்ல ஏதேனும் இருக்குமா சார்?
இல்ல ஒரு சிறு திருத்தம். அது சென்னையில நடந்த மாநாட்டுல வந்து தமிழ்நாட்டு முதல்வர் முன்னிலையில வந்து ஒரு அமெரிக்க தமிழர் நிதி, அமெரிக்கன் தமிழ் ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவை வந்து அங்க அறிவிச்சோம்.
ம். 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 ஓகே.
அங்க மேடையில பல தமிழர்கள் வந்து நாங்க வந்து கான்ட்ரிபியூட் பண்றோம், நாங்க வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி.
ம். ம். ம்.
அது வந்து ஒரு ஜஸ்ட் இனிஷியேட்டிவ் தான். அது வந்து அது 2 மில்லியன் அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்து அங்க ஃப்ளோட் ஆச்சே தவிர அது வந்து ஒரு இனிஷியேட்டிவ்.
ஓ! Okay, okay. ம்.
அது வந்து அதை ஃபண்டா கிரியேட் பண்ணி இப்ப நான் அந்த வேலையில தான் நான் இருக்கிறேன்.
ஓ! ஓ!
இப்ப நான் அதை வந்து முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்கேன்.
Okay, okay. Okay sir. Okay.
இப்பதான் வந்து அது ஃபண்டா கிரியேட் ஆகிருக்குது. இன்னமும் அது முடியல. நிறைய இந்த லீகல் ப்ரொசீஜர்ஸ் நிறைய இருக்குது.
ஓ! ஓ!
அது முடியறதுக்கு இன்னும் ஒரு 2 மாதங்கள் ஆகலாம்.
ஓ! ம்.
ஒரு ஃபண்ட், ஒரு வெஞ்சர் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த வெஞ்சர் ஃபண்டை வந்து உருவாக்குறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
ம். ம்.
அது ஒரு பெரிய வேலை.
சாதா. ஓ! புரியுது, புரியுது.
அந்த வேலையில தான் நான் இருந்துட்டு, நான் ஃபுல் டைமா இருந்து இப்ப பண்ணிட்டு இருக்கிறேன்.
கரெக்ட். ம்.
அதை.
Okay sir, okay sir.
அதுல வந்து நாங்க வந்து $2 மில்லியன் ரைஸ் பண்றோம் அப்படின்னு அங்க நாங்க வந்து ஒரு உறுதி கொடுத்துட்டு வந்திருக்கிறோம்.
ம். ம்.
அந்த வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ம்.
அதுல வந்து பாதி நாம ரைஸ் பண்ணிட்டோம். இன்னும் நிறைய பேர் கமிட் பண்ணிருக்கிறாங்க.
ம்.
இப்ப அது தொடர்ந்து போகும்.
ம்.
அது வந்து
ம்.
ஒரு நாள்லயோ ஒரு வாரத்திலயோ நடக்கிறது.
ஒரு வாரம் முடியறது
அது வந்து நம்ம பேசிட்டு இருக்கணும். ஃபண்ட் ரைசர்ங்கிறது ஒரு சாதாரண செயல் கிடையாது.
கட்டாயம் கட்டாயம்.
இப்ப அரசாங்கம் அப்படின்னா அரசாங்கம் வந்து ஒரு கையெழுத்துல வந்து 10 கோடி அவங்க வந்து அள்ளி வழங்கிடலாம். ஆனா இண்டிவிஜுவல்ஸ்லேருந்து ஃபண்ட் ரைஸ் பண்றதுங்கிறது சாதாரண ஒரு பெரிய ஒரு கடினமான வேலை. அந்த வேலையை தான் இப்போ ஏடிஎஃப் செஞ்சுட்டு இருக்குது, அமெரிக்கன் தமிழ் ஃபண்ட் செஞ்சுட்டு இருக்குது.
ம். Okay sir. Okay sir.
இதோடைய நோக்கம் என்னன்னா வந்து தமிழ் முனைவோர்கள், தமிழ் ஸ்டார்ட் அப்ஸ் அவங்களுக்கு வந்து நம்ம ஃபண்ட் பண்ணணும்.
ஓ.
ஐடி இப்போதைக்கு சாஃப்ட்வேர் ஐடி ஸ்டார்ட் அப்ஸ் தான், அதுக்கு ஃபண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அதுல வந்து இப்ப தமிழ்நாட்டுல சென்னையில ஒரு ஸ்டார்ட் அப் ஒன்று, டோமேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டார்ட் அப்புக்கு ஃபண்ட் பண்ணியிருக்கிறோம்.
ம். ம்.
இன்னொரு ஸ்டார்ட் அப் வந்து இங்க அமெரிக்கால நியூ ஜெர்சிலேருந்து, ஆனா அவர்களுடைய ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து தமிழ்நாட்டில தான் இருக்குது. ஜோகோ ஹெல்த் அப்படின்ட்டு தமிழ்நாட்டில தான் அவர்களுடைய வேலை வாய்ப்புகள் அங்கே அதிகமாக அவங்க கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அதுலேயும் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது ரெண்டுமே ரெண்டு ஸ்டார்ட் அப்பும் எங்களுடைய தீசிஸ்குள்ள ஒத்து வருது. ஏன்னா தமிழராக இருக்கணும், அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும், அதுதான் நோக்கம்.
ம். ம். உருவாக்கணும்.
இது தொடர்ந்து இது போகும். இது வந்து இந்த ஒரு ஃபண்டுடைய வேலை வந்து இந்த 4 வருஷம் இருக்குது.
ம்.
இப்போதைக்கு 6 மாதம் தான் முடிஞ்சிருக்குது.
ம்.
6 மாதத்துல 2 ஸ்டார்ட் அப்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோங்கிறது பெரிய விஷயம், அது ஒரு பெரிய விஷயம்.
ம். Okay.
அது தொடர்ந்து நம்ம பல ஸ்டார்ட் அப்ஸோட பேசிக்கிட்டு இருக்கிறோம், இன்வெஸ்ட் பண்ணணும்.
Okay sir. Okay. ம். ஓகே. இப்ப நீங்க பொறுப்புல இருக்கிற இந்த காலகட்டங்கள்ல அடுத்தது இந்த முனைவர்களுக்கான ஏதேனும் புதிய திட்டங்களை ஏதாவது உருவாக்கி இருக்கிறீங்களா சார்?
அதாவது நிறைய
ம்.
திட்டங்கள், நிறைய எண்ணங்கள் இருக்கிறது. அது இப்போதைக்கு இந்த ஃபண்டை கிரியேட் பண்ணி, நமக்கு ஃபண்டு முக்கியம்.
ம். ம். ஆமா.
அந்த ஃபண்டு வந்து நம்ம ஓரளவுக்கு பணம் ரைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, தமிழ்நாட்டுல இருக்கிற இல்லை ஈழத்துல இருக்கிற தமிழ் இளைஞர்களை வந்து அமெரிக்காவுக்கு கொண்டு வந்து அவர்களுக்கு நம்ம மென்டர்ஷிப் மாதிரி அவங்களுக்கு அவங்களுக்கு சில உதவிகளை செஞ்சு அவர்கள் அமெரிக்கால சில, ஏன்னா
ம். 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 ம்.
அமெரிக்கா அந்த மார்க்கெட், இந்த கோ டு மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த கோ டு மார்க்கெட் வந்து அமெரிக்கா அந்த வெஸ்டர்ன் எக்கானமியை பேஸ் தொடர்ந்து இருந்தாதான் வந்து அவங்க பணம் பண்ண முடியும்.
ம். ம். ம்.
சும்மா ஒரு
ம்.
இந்தியன் மார்க்கெட்டை மட்டும் இல்லை இலங்கை மார்க்கெட்டை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்க பெருசா வெஞ்சர் ஃபண்டபிள் ஸ்டார்ட் அப் பண்ண முடியாது.
ம். ம். ம்.
சின்ன சின்ன நிறுவனங்கள் உருவாக்கலாம்.
கட்டாயம். கட்டாயம்.
நம்ம டீ கடை, காஃபி கடை மாதிரி நம்ம உருவாக்கலாம், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனா உங்களுடைய சாஃப்ட்வேர், உங்களுடைய ப்ராடக்ட் வந்து என்னைக்கு நீங்க அமெரிக்க நிறுவனங்களுக்கு விற்கிறீங்களோ, இல்ல ஐரோப்பிய நிறுவனங்களுக்கு விற்கிறீங்களோ, இல்ல மற்ற மேலை நாடுகளுக்கு நீங்க விற்கிறீங்களோ, அன்னைக்கு தான் அது வந்து வெஞ்சர் ஃபண்டபிளா மாறும்.
ம். ம்.
அப்படி ஆகணும் அப்படின்னா அமெரிக்கால வந்து அவங்க வந்து நிறைய விஷயங்கள் கத்துக்கணும்.
ஆ.
ஸோ இந்த மாதிரி சில திட்டங்கள்லாம் எங்களுக்கு இருக்கிறது.
ஓகே.
இது முதல் படி.
ம்.
இப்போதைக்கு நம்ம இந்த ஃபண்டை கிரியேட் பண்ணி அது சக்சஸ்ஃபுல்லா நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் சில ஸ்டார்ட் அப்ல.
ம். ம். ம்.
அந்த திட்டங்கள்லாம் இருக்குது. போக போக அது வந்து அது நிச்சயமா அது வரும், நினைவு வரும் நினைக்கிறேன்.
ம். கட்டாயம் சார், கட்டாயம் சார். அந்த திட்டம் நிறைவேற வாழ்த்துக்கள். நீங்க பேசும்பொழுது ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஏடிஎஃப் அப்படின்ட்டு. ஏடிஎஃப் வந்து அதற்கான வேலையை பண்ணிட்டு இருக்கு, ஃபண்டை வந்து ரைஸ் பண்ற வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எந்த பேஸ்ல ஒர்க் பண்றாங்க, எந்தெந்த பிளேஸ்ல ஒர்க் பண்றாங்க?
ஸோ அமெரிக்கன் தமிழ் ஃபண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நான் இங்கே அமெரிக்காவில் இருக்கிறேன், நான் இங்கே கலிஃபோர்னியாவில் இருக்கிறேன். இன்னொரு பார்ட்னர் வந்து கலிஃபோர்னியாவில் இருக்கிறாரு. 3 பார்ட்னர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க.
ஓ!
மதுரையில் ஒருத்தர் இருக்கிறாரு, சென்னையில் 2 பேர் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து டாலஸ்ல, டெக்ஸஸ் மாநிலத்தில் ஒன்று இருக்கிறார். ஸோ இது நாங்கள் 7 பேர் இணைஞ்சுதான்.
ஓ! ஓ!
இன்னொருத்தர் நியூயார்க்ல இருக்கிறார். ஸோ இந்த 7 பேர் வந்து அமெரிக்கா மற்றும் தமிழ்நாட்டில் இணைஞ்சு செயல்பட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
அது பட் ஃபண்ட் ரைஸ் பண்றது வந்து நாங்கள் எல்லா உலகம் முழுக்கும் இருக்கிற தமிழர்களை வந்து அவங்கள்ட்டேருந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணணும்னு நாங்கள் விரும்புகிறோம்.
ம். ம்.
ஏன்னா இது வந்து ஒரு குளோபல் தமிழ் ஆண்டர்பிரினர்ஷிப்க்கு ஒரு பிளாட்ஃபார்மாக கிரியேட் பண்ணணும்.
ம்.
இது வந்து ஒரு இது ஃபார் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன்.
பிளாட்ஃபார்ம். ஓ!
இது வந்து சேரிட்டபிள் கிடையாது. இது வந்து ஒரு ஃபார் ப்ராஃபிட் ஒரு பிரைவேட் வெஞ்சர் ஃபண்ட். இது ஏன்னா பணம் வாங்கி அந்த பணத்தை நம்ம வந்து மல்டிபிள் பண்ணி கொடுக்க போகிறோம். அது அந்த ஒரு இன்வெஸ்டர்ஸ்லேருந்து பணத்தை வாங்கணும்னா ஒரு $100,000 வாங்கணும் அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு 6 ஆண்டுகள், 7 ஆண்டுகள், 8 ஆண்டுகள்ல உங்களுக்கு வந்து ஒரு 5 times 500,000 கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு உறுதி கிடையாது. அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் நம்ம வந்து ஃபண்ட் ரைஸ் பண்றோம்.
ம்.
அப்படிங்கிறப்ப வந்து நம்ம வந்து இதை சேரிட்டபிளா பார்க்க முடியாது. நிறைய ஒரு நிறுவனத்துல நம்ம வந்து முதலீடு செய்யணும் அப்படின்னா 3லிருந்து 6 மாதங்கள் ஆகும்.
ஓ!
அதை ஏன்னா பணத்தை அப்படி தூக்கி கொடுத்துட முடியாது, ரைட்? அவங்களுடைய பிசினஸ் என்ன, அதோடைய வயபிலிட்டி என்ன, அவங்களுடைய கோ டு மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜி என்ன, அவங்க உண்மையா அதை ஒரு ஆஃபீஸ் வச்சிருக்கிறாங்க, நிறைய நிறைய விஷயங்கள், ஃபைனான்ஸ், அதெல்லாம் கண்டுபிடிச்சி அந்த சாஃப்ட்வேர் வந்து நல்ல மார்க்கெட்டுக்கு போகுமா, அது வந்து வயபிள், அது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு 6 மாதங்கள், 3 to 6 months ஆகும்.
கட்டாயம். ம். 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 ம்.
So it's not easy.
ம்.
இது ஈஸி டு இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப அவ்வளோ ஈஸி கிடையாது.
ம்.
ஃபண்டு ரைஸ் பண்ணிடலாம் கூட, ஆனால் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஸோ அந்த வேலைகள் தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம், எல்லாரும் சேர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். இது வந்து இன்னொரு முக்கியமானது வந்து தமிழ்நாட்டு அரசோட நம்ம தமிழ்நாடு முதல்வர் முன்னிலையில இது நம்ம இது துவங்குனதுனால தமிழ்நாடுல வந்து ஒரு டான்சிம் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இருக்குது, ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்குது.
ம். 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 ஓ! ம்.
அந்த நிறுவனத்தோட இணைஞ்சு நாங்கள் செயல்பட்டு இருக்கிறோம். இப்போ அவர்களுக்கு வருகிற ஸ்டார்ட் அப்ஸ் வந்து எங்களுக்கும் கொடுக்குறாங்க.
ஓ!
அந்த ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் டோமேன்ங்கிறது அவங்க மூலமா வந்ததுதான்.
ம்.
ஸோ அதுல வந்து நாங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓ!
இன்னும் எதுவுமே சரியா அமையல. அமைஞ்சு ஒரு நல்ல ஒரு ஸ்டார்ட் அப் அமைஞ்சிச்சுன்னா அவர்களுக்கு நம்ம ஃபியூச்சர்ல ஃபண்ட் பண்ணுவோம்.
ம்.
அவங்கள வந்து அமெரிக்காவுக்கு கொண்டு வந்து இங்க அமெரிக்க நிறுவனமா மாத்தி இன்னும் வளர்வதற்கான வாய்ப்புகளை எப்படி பெருக்கிறதோ அதெல்லாம் நம்ம செய்வோம்.
ம். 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 ம்.
அதெல்லாம் பார்ட் ஆஃப் the, வெறும் பணம் மட்டும் போடுறது கிடையாது.
ம். ம்.
பணம் தொடர்ந்து அவர்களோட தொடர்ந்து பயணித்து அவர்களுக்கு ஒரு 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 மென்டர்ஷிப் மாதிரி செஞ்சு அவர்களை வந்து நம்ம வந்து வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் ஏடிஎஃப் உடைய நோக்கம்.
ம். ம்.
கட்டாயம் சார். நீங்க சொன்னது போல பல விஷயங்களை வந்து இது வந்து ஈழத்தமிழருடைய அரசியல் அல்லது கலை இலக்கியம் இது சார்ந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அதே நேரத்துல அவங்களுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்காக இருக்கிற நோக்கம் இந்த ஃபைட்டன் மூலமாக நீங்க செய்து கொண்டிருக்கிறீங்க. எனக்கு ஒரு கேள்வி இருக்கு சார். இந்த இவ்வளவு உழைப்பும் ஈழத்தமிழர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுத்திருக்கா? அது எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல் ஆயிருக்கு?
ரொம்ப நல்ல கேள்வி அது. ரொம்ப நன்றி அந்த கேள்வி கேட்டது. ஏன்னா நீங்க 83ல நடந்த கலவரம், நீங்கெல்லாம் அநேகமா உங்களுக்கெல்லாம் தெரியாது இருந்திருக்கலாம். நான்லாம் 83க்கு பிறகு வந்தவன் நான்.
கட்டாயம்.
83ல நடந்த கலவரத்துல உணர்வு பெற்றவர்கள்ல நானும் ஒருத்தன். 83ல நான் கல்லூரிக்கு கூட போகல அந்த நேரத்துல. ஸோ 83க்கு பிறகு 83லேருந்து இப்போ 50 ஆண்டுகள் ஆகியிருக்குது, ரைட்?
ம். எஸ் எஸ் எஸ்.
83லேருந்து போது 50 ஆண்டுகள் வந்திருக்கும், 40 ஆண்டுகள் வந்திருக்குமா? 40 தான், 40 ஆண்டுகள்.
40 40 40 40 வந்துருச்சு.
40 வருஷத்துல நீங்க வந்து ஈழத்தமிழர்கள் வந்து நிறைய பேர் அகதிகளாக பல நாடுகளுக்கு போனாங்க.
ம்.
லண்டன், கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கெல்லாம் வந்தாங்க. நீங்க அவர்களுடைய வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து பிரமிப்பா இருக்கும். நீங்க இப்ப நீங்க லண்டன்லாம் போனீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
ம்.
அந்த மிகப்பெரிய அளவுல வளர்ந்து தொழிலதிபர்களாக பெரிய ஒரு அரசியல் ரீதியிலையும் சரி, ஒரு தொழில் ரீதியிலையும் சரி வந்து நல்லா வளர்ந்து இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
கனடாலையும் வந்து பெரிய அளவுல கனடால 2 MP இருக்கிறாங்க, நிறைய நிறைய பாலிட்டிஷியன்ஸ் இருக்கிறாங்க ஈழத்தமிழர்கள்.
ம். ம்.
அமெரிக்காலையும் நிறைய ஈழத்தமிழர்கள். இப்ப நான் இன்வெஸ்ட் பண்ண, நான் சொன்ன பாருங்க ஜோகோ அப்படிங்கிற இன்னொரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணேன்னா அதுல வந்து one of the co founder வந்து ஒரு ஈழத்தமிழர்.
கட்டாயம்.
இந்த மாதிரி நிறைய ஈழத்தமிழர்கள் நிறைய நல்ல ஒரு நல்ல லெவல்ல இருக்கிறாங்க. நீங்க சொன்னீங்க வந்து ATF வந்து நம்ம இதுதான் பாதை. எங்களுடைய ஒரு உத்வேகம் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு கொடுத்த ஒரு இந்த ஈழத்தமிழர்கள் ஒரு ஜெனரேஷன்ல 40 ஆண்டுகள்ல அகதிகளாக
ம். ம். ம்.
ஒரு பல நாடுகளுக்கு போய் இன்னைக்கு பெரிய லெவல்ல இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு தமிழர்களும் நிறைய நல்ல லெவல்ல இருக்கிறோம்.
இருக்காங்க.
நல்ல அமெரிக்காவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா தெரியும்.
ம். கட்டாயம்.
ஸோ அப்படி பாக்குறப்ப இப்ப நான்லாம் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல இருந்து வந்தவன். நான்லாம் வந்து ரொம்ப ஒரு வெரி புவர் ஃபேமிலியில இருந்து வந்தவன்.
ம்.
இன்னைக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கிறோம்.
ம்.
ஸோ அதை பாக்குறப்ப இது வந்து சாத்தியம். அவர்களுக்கு கொஞ்சம் உதவி வேணும், அவர்களுக்கு கொஞ்சம் ஒரு கைடன்ஸ் கொடுக்கணும். கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமா அவங்கெல்லாம் வந்து வளருவாங்க. அதே இதுதான் வந்து அந்த நோக்கத்தோடு தான் ஈழத்துக்கு இந்த மாநாடு நடக்கிறதுக்கு ஒரு நோக்கம். அங்க இருக்கிற டேலண்ட் ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
நிச்சயமாக தமிழர்களுக்கு வந்து கல்விங்கிறது
ம்.
அது ரத்தத்திலே இருக்குது. பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படிங்கிறதுலாம் 2000 வருஷமா நம்ம வந்து கல்விங்கிறது நமக்கு வந்து ஒரு சொத்து மாதிரி, அதை விட்டு கொடுக்க மாட்டோம்.
ம். ம். பேசு.
அதனால டேலண்ட் இருக்குது, கல்வி இருக்குது, உழைப்பு இருக்குது. நாம கொஞ்சம் ஒரு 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 சின்ன ஒரு உதவி செஞ்சோம், சின்ன உங்களுக்கு ஒரு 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 கைடன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமா அவங்களும் வந்து நாளைக்கு வளர்ந்து அவங்க நம்மள மாதிரி 4 பேருக்கு உதவி செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ம். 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 ம்.
அதுதான் நோக்கம், முக்கியமான நோக்கம் அதுதான்.
ஓகே சார்.
நிச்சயமா செய்யலாம், நிச்சயமா நம்பிக்கை இருக்குது.
கட்டாயம் சார்.
கட்டாயம் சார். ஈழத்தமிழர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்துல கல்வி எவ்வளவு முக்கியமோ அதே போல பொருளாதாரமும் முக்கியம் அப்படின்றத இந்த அமைப்புகள் மூலமாக நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க.
ஆமா.
நீங்க பேசும் பொழுது ஒரு வார்த்தை சொன்னீங்க, நாங்க கூட்டுற இந்த கான்ஃபரன்ஸ், இந்த மாநாடுகள் அனைத்தும் எதற்காகனா தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் ஈழத்தமிழர்களுக்குமான ஒரு பாலத்தை உருவாக்குவது, அல்லது உலகத் தமிழர்கள் தமிழ்நாட்டு தமிழர்களோடு ஒரு பாலத்தை உருவாக்கி அதன் மூலமாக அவங்க ஒரு பொருளாதாரத்தில் வந்து முன்னேறுவது அப்படின்ற ஒரு வார்த்தை நீங்க சொன்னீங்க. கட்டாயம் சார், அது மிக முக்கியமான ஒரு விஷயம். அரசியல் ரீதியாக இன ஒழிப்பு, இன படுகொலை செய்து ஒரு ஒரு பகுதியில போய் இருக்கிற ஈழத் தமிழர்கள் வாழ்வாதாரத்துல அவங்களுக்கு கல்வி அறிவு இருந்தாலும் அரசியல் அறிவு இருந்தாலும் வாழ்வாதாரத்துல முன்னேறணும் அப்படின்னும் போது அவங்களுக்கு பொருளாதார தேவைகள் இருக்கு. அந்த தேவையை இந்த அமைப்பு உலக தமிழர்கள் மூலமாக அனைவரும் ஒன்று சேர்ந்து செய்கிறது அப்படின்றது மிக முக்கியமான ஒரு நிகழ்வு இது. இந்த எண்ணம் வந்து நிறைவேற என்னுடைய வாழ்த்துக்கள் சார். கட்டாயம் மிக ஆழமான கருத்துக்களை பதிவு செய்தீங்க. அடுத்த கட்டம் இந்த மாநாடு, அதன் மூலமாக உலகம் எங்கும் இருக்கும் தமிழர்கள் ஒரு குடையில வரப்போறாங்க அப்படின்றத இந்த உங்களுடைய வார்த்தையிலிருந்து என்னால புரிஞ்சிக்க முடியுது. ரொம்ப நன்றி சார், உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி ஜெயபிரகாஷ். முதல்ல வந்து நான் உங்களுக்கு நன்றி சொல்லணும், தமிழ் குரலுக்கு நன்றி சொல்லணும். இது போன்ற உரையாடல்கள் மூலமா தான் வந்து நம்ம சில விஷயங்களை வந்து நம்ம வெளிக்கொண்டு வர முடியும். நாம என் மனதுல இருக்கிறது வந்து நீங்க கேட்கிற கேள்விகள்னால வந்து வெளியே வருது, ரைட்?
கட்டாயம் கட்டாயம். ம்.
அது மாதிரி பல உரையாடல்கள் நாம நடத்தணும். நிச்சயமா வந்து அந்த பாலம் ஏற்பட்டுடுச்சு. தமிழ்நாட்டிற்கும் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவைக்கும் ஈழத்திற்கும் பாலம் வந்து 36 ஆண்டுகளா பேரவை அதை செஞ்சுட்டு தான் இருக்குது.
ம்.
பேரவையுடைய ஒரு நோக்கமே அதுதான் அது.
ம்.
ஆனா இப்ப அடுத்த கட்டமா பொருளாதார ரீதியா அந்த பாலத்தை ஏற்படுத்தணும்.
ம்.
மொழி கலாச்சாரத்துல நம்ம வந்து இணைஞ்சிருக்கிறோம்.
ம்.
பொருளாதார ரீதியா நம்ம அந்த பாலத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா தமிழர்கள் வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தியா இப்பவே அசைக்க முடியாத சக்தி தான், பட் இன்னும் பலமாக நம்ம உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம்.
வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி ஜெயபிரகாஷ். நன்றி.
ரொம்ப நன்றி சார்.